ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து அரைக்கீரை வச்சு கடையல் தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி பருப்பு, ஒரு தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் 2 எல்லாம் போட்டாச்சு. இப்போது நம்ம கீரை போடலாம். பாருங்கள், ஃபுல்லாக கீரை போட்டோம். அப்படியே அமுங்கி அமுங்கி வருது. இப்போது புளி, பெருங்காயம், நம்ம வேணுன்ற அளவு கல்லுப்பு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கீரை விசில் வரத்துக்குள்ளே நான் வந்து கருணைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க தோசைக்கல்ல ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மசாலாலாம் உதிராமல் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இப்போ நம்ம செய்ய போகிறோம். நல்லா வேகட்டும். கீரைக்கு என்னெல்லாம் சைட் டிஷ் வச்சா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? பொட்டேட்டோ, கருணைக்கிழங்கு, எண்ணெய் கத்திரிக்காய், கருவாடு, சூப்பர் காம்பினேஷன். உங்களுக்கு இந்த மாதிரி என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச் ரெடி பண்ணீங்க உங்கள் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க, ரொம்ப thanks friends. இங்கே பாருங்கள், நல்லாவே ஃப்ரை ஆகிட்டுருக்கு. எண்ணெய் கம்மியாக ஊற்றி ஃப்ரை பண்ணணுன்னா தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ண ஆரம்பித்தது. கடைசியில் பார்த்தா நான் ரொம்ப ஆயில் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் அதிகமாக போட்டாலே எங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டார். என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணுன்னா நம்ம வானல்லே போட்டு பொரிச்சு எடுத்துருக்கலாம் போல இருக்குது. ஆயில் போட்டால் நிறையா விட்டுட்ருக்கேன். சமைக்கும் போது ஏதாவது ஒரு சில பல மிஸ்டேக் வரதா செய்யும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க.
உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவார் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வேணாம் அதுதான் வேணான்லாம் சொல்ல மாட்டார். சமைக்கலைனாலும் பரவாயில்ல, ஒர்க்குக்கு கிளம்பிடுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டைப்பு. நீங்கள் பொறுமையாக செஞ்சு சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிடுவார். இருந்தாலும் நமக்கு மனசு கேட்காது இல்லையா, அவங்கள அனுப்பிட்டு நம்ம என்ன சமைச்சு சாப்பிட்றதுன்ட்டு. அதனால் எந்த கஷ்டம் எப்படி இருந்தாலும் மார்னிங் எழுந்து அவருக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கீரை கடைஞ்சாச்சு. இப்போது தாளிப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டாவே கீரை ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கீரை வந்து கொதிக்க வைக்கவும் கூடாது, மூடி போட்டு வேக வைக்கவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு ஆகிடும். மாதிரி தாளித்ததும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எம்டி குக்கரில் இருக்கும் இல்லையா, அதை சும்மா அப்படி இப்படி பண்ணி இதையும் இதில் ஊற்றிடலாம். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னா சுட சுட ஒயிட் ரைஸ், அரைக்கீரை கடையல், கருணைக்கிழங்கு ஃப்ரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, see you, take care. Hi friends, இப்போது நம்ம வந்து மட்டன் ஈரல் தான் தொக்கு வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு போதுமான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 1/2 கிலோ ஈரல் எடுத்திருக்கோம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் ஆட் பண்ணுறேன். இங்கே கடையில் தான் வாங்கியிருந்தேன், வீட்டில் அரைச்சி வச்சது காலி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஈரலையும் ஆட் பண்ணிடலாம். ஈரல் போட்டாச்சு. நமக்கு போதுமான அளவு சால்ட்டு போட்டாச்சு. டர்மிகா பவுடர், கரம் மசாலா, மட்டன் மசாலா. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது கேப்சிகம், ஒரு கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ மீன் வறுக்க மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெந்து வருது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும் போது பெப்பர், கொத்தமல்லி கூட போட்டு இறக்கிடலாம்.